எழுதப்பட்ட உண்மைகளும் சொல்லப்படாத ரகசியங்களும் கதையில்தான் வாழ்கின்றன. இது Ink2Echo, இருளின் மொழியில் ஒரு பயணம். வாருங்கள், இன்றைய கதைக்குள் செல்வோம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் அடர்ந்த வனப்பகுதியில் நள்ளிரவில்
ஐயோ அம்மா! ஆ!
என்று அலறியபடி ஒரு வாலிபனது உயிர் பிரிந்தது. நள்ளிரவு 2 மணி. அந்த பாழடைந்த நெடுஞ்சாலை செக்போஸ்டில் மரண அமைதியில் இன்ஸ்பெக்டர் போஸ் தன் மேஜையில் ஒரு பழைய வார இதழை புரட்டிக் கொண்டிருந்தார். அவருக்கு தூக்கம் வரவில்லை. மாறாக ஒருவித சலிப்புடன் இருந்தார். மழையின் வாசனைக்கும் அந்த இடத்தின் தனிமைக்கும் நடுவே திடீரென டயர்கள் தரையில் உராயும் சத்தம் கேட்டது. ஒரு கருப்பு நிற கார் என்ஜின் இன்னும் உருமிக் கொண்டிருக்க அதிலிருந்து ஒரு இளைஞன் தடுமாறி இறங்கினான். மழையில் அவன் சட்டை உடம்போடு ஒட்டியிருந்தது. அவன் கண்கள் மிரட்சியிலும் கைகள் நடுக்கத்திலும் இருந்தன. அவன் பெயர் விமல். அவன் மூச்சு வாங்கியபடி,
சார், சார், தப்பு நடந்துடுச்சு சார். என்னை காப்பாத்துங்க. நான் ஒருத்தனை கொன்னுட்டேன்.
போஸ் மெதுவாக தன் கண்ணாடியை கழற்றி மேஜையில் வைத்தார். அவர் முகத்தில் அதிர்ச்சி இல்லை, மாறாக ஒரு நரியின் புன்னகை மட்டும் மின்னியது. இன்ஸ்பெக்டர் போஸ் நிதானமாக கரகரப்பான குரலில்,
தம்பி, முதல்ல மூச்சு விடு. இங்க வா, வெளிச்சத்துல நில்லு. யார் நீ, என்ன நடந்துச்சு?
என்று கேட்டார். விமல் நடந்தவற்றை விவரிக்கத் தொடங்கினான்.
என் பேரு விமல் சார். அப்பா பெரிய பிஸ்னஸ்மேன். வேகமா வந்தேன் சார். திடீர்னு ஒருத்தர் குறுக்க வந்துட்டாரு. கார் கட்டுப்படுத்த முடியாம அவர் மேல ஏத்திட்டா. பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம பாடியை டிக்கியிலேயே போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். என்னை காப்பாத்துங்க சார், ப்ளீஸ்.
பெரிய இடத்து பையன். இந்த வார்த்தை போஸின் காதில் தேனாகப் பாய்ந்தது. அவர் நாற்காலியில் இருந்து எழுந்து மெதுவாக விமலின் தோளில் கை வைத்தார்.
இத பாரு தம்பி, இந்த வயசுல நீ ஜெயிலுக்கு போனா உன் கரியரே முடிஞ்சிடும். உன் அப்பா யாருன்னு தெரிஞ்சா மீடியா உன்னை என்ன பண்ணும்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஒரு 5 லட்சத்தை மட்டும் ரெடி பண்ண. இப்போவே இந்த பாடியை நான் மாச்சிருக்கே போகாம காணாம போக வைக்கிறேன். ஒரு நாய் செத்து போச்சுன்னு ஃபைல் க்ளோஸ் பண்ணிடலாம். என்ன சொல்ற?
விமல் அழுது கொண்டே சொன்னான்.
நிஜமாவா சார்? ரொம்ப thanks sir. ஆனா எனக்கு அந்த பிணத்தை பார்க்கவே பயமா இருக்கு. நீங்களே ஒரு வாட்டி செக் பண்ணிடுறீங்களா?
போஸ் காரின் பின்னால் சென்றார். பணத்தின் வாசனை அவர் மூக்கை துளைத்தது. ஆவலோடு டிக்கியை திறந்தார். ஆனால் உள்ளே பிணமில்லை. மாறாக ஒரு பழைய டேப்ரிகார்டரும் அதன் அருகில் ஒரு சிறிய கேமராவும் இருந்தது. போஸ் உறைந்து போனார். பின்னால் திரும்பி பார்த்தார். அங்கே நின்றிருந்த விமலின் முகத்தில் இப்போது பயம் இல்லை. மாறாக ஒரு வேட்டையாடும் மிருகத்தின் தெளிவு இருந்தது. இப்போது விமல் கம்பீரமான குரலில் சொன்னான்.
என்ன சார், 5 லட்சம் போதுமா? இல்ல இன்னும் அதிகமா வேணுமா? நீங்க இப்ப பேசின ஒவ்வொரு வார்த்தையும் கமிஷனர் ஆபீஸ்க்கு லைவா போயிட்டு இருக்கு.
இன்ஸ்பெக்டர் போஸ் திடுக்கிட்டு போனார்.
என்னது, விளையாடுறியா? யாருடா நீ?
விளையாடல சார், வேட்டையாடுறேன். போன வாரம் இதே இடத்துல என் தம்பி விபத்துல செத்தப்போ இதே மாதிரி காசு வாங்கிட்டு குற்றவாளியை தப்பிக்க விட்டீங்கல்ல, அன்னைக்கு என் தம்பிக்கு கிடைக்காத நீதி இன்னைக்கு உங்க மூலமா எனக்கு கிடைக்கும். உங்க கேரியர் இதோட முடிஞ்சது போஸ்.
போஸின் கைகள் நடுங்கின. அவர் சட்டையில் இருந்த அந்த போலீஸ் பேட்ஜ் மின்னலில் ஒரு நொடி பளபளக்க விமல் மழையோடு மழையாக மறைந்தான். போஸ் தன் கரைபடிந்த கைகளை பார்த்தபடி மழையில் நிற்க, பின்னால் சைரன் ஒலிக்க போலீஸ் வாகனம் வந்தது. நீதி எப்போதும் உறங்குவதில்லை. சில சமயம் அது மழையைப் போல திரும்புவதும் உண்டு. பேனாவில் மை காய்ந்துவிடும். ஆனால் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். இது Ink2Echo. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். அடுத்த அத்தியாயம்.